திருச்சி சர்வதேச விமான நிலையத்தில் திடக்கழிவு மேலாண்மை நிலையம் மாநகராட்சி ஆணையர் திறந்து வைத்தார். திருச்சி சர்வதேச விமான நிலையத்தின் விமான நிலைய இயக்குநர் கோபாலகிருஷ்ணன் தலைமையில் புதிதாக கட்டப்பட்ட திடக்கழிவு மேலாண்மை நிலையத்தினை திருச்சி நகராட்சி ஆணையர் சரவணன் திறந்து வைத்தார். இதன் மூலம் திடக்கழிவு மேலாண்மை மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் நம்முடைய நம்பிக்கையை வலுப்படுத்துகிறது. இந்த ஒன்றிணைந்த திடக்கழிவு மேலாண்மை நிலையம் மூலம் கட்டி, இயக்கி, பராமரிக்கும் முறை அடிப்படையில் உருவாக்கப்பட்டுள்ளதுடன் விமான நிலையத்தில் கழிவு மேலாண்மை திறனை அதிகரிக்கக்கூடிய கட்டமைப்புடன் கூடிய மற்றும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த அணுகுமுறையை வழங்குகிறது. தினமும் ஒரு டன் நனைந்த உணவு கழிவுகளை சுத்திகரிக்கக்கூடிய திறன், மறுசுழற்சி செய்யக்கூடிய மற்றும் செய்ய முடியாத கழிவுகளின் பிரித்தல், குறிப்பிடப்பட்ட பகுதிகளிலிருந்து கழிவுகளை சேகரித்து உரமிடும் நிலையத்திற்கு கொண்டு செல்வது, இயந்திர முறை மூலம் உயிரி கழிவுகளை சுத்திகரித்தல், அயல் கழிவுகளை அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களுக்கு வெளியேற்றம், மாசு கட்டுப்பாடு மற்றும் சட்ட விதிமுறைகளை பின்பற்றுதல் திடக்கழிவு மேலாண்மை நிலையத்தின் முக்கிய அம்சங்கள். இந்த தொழில்நுட்ப வசதி திடக்கழிவு மேலாண்மை விதிகள் இரண்டாயிரத்து பதினாறு, மத்திய பொது சுகாதார மற்றும் சுற்றுச்சூழல் பொறியியல் அமைப்பு வழிகாட்டுதல்கள் மற்றும் மாநில மற்றும் மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரிய விதிமுறைகளுக்கு இணங்க உள்ளது. விமான நிலையத்தின் நிலைத்தன்மை மற்றும் சுற்றுச்சூழல் பொறுப்புணர்வு நோக்கத்தினை வலுப்படுத்தும் என கூறப்படுகிறது.